வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவினுடைய இராணுவ பலம், இந்தியாவினுடைய ஆயுத பலம் மிகப்பெரிய அளவில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்தியா நிறையா வெப்பன்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணினாலும் உலக அளவில் அதற்கான வரவேற்பு வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தது. நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிலிப்பீன்ஸ்க்கு வந்து நம்மளுடைய பிரம்மோஸ் மிசைலை வந்து ஏற்றுமதி பண்ணோம். அவங்க வந்து வாங்குறதுக்கு ஆர்வம் தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அர்மேனியாவுக்கு நம்ம நிறையா வெப்பன்ஸ் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதனால தான் அஜர்பைஜான் வந்து நமக்கு எதிராக செயல்படுறாங்க, துருக்கியும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க. சரி, ஓகே, நம்ம இதுக்கு வருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய சொந்த தயாரிப்பு ஆயுதங்கள் மிகப்பெரிய அளவிலான சக்ஸஸை பண்ணியிருக்கோம் இந்த வாரில். நம்ம வந்து உலக நாடுகளுக்கே வந்து நம்மளுடைய ஆயுதங்களுடைய பவர் வந்து எப்படி செயல்படுதுங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்தியாவினுடைய ஆயுதங்களுக்கு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு மக்களே. நிறைய நாடுகள் இந்த பாகிஸ்தான் வாருக்கு அப்புறம் நம்மளுடைய மிசைல்ஸை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. பிரம்மோஸ் மிசைல் வந்து ஏற்கனவே நிறைய நாடுகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான அக்ரிமெண்ட் வந்து உறுதியாகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சமயத்தில். ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து இது வரைக்கும் பெருசாக வெளி உலகுக்கு தெரியாது. ஈவன் நம்ம இந்தியர்களுக்கே அதிகமாக தெரியாது ஆகாஷ் தீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதே மாதிரி இந்த L-70 கன்னு இதை பற்றியெல்லாம் வந்து நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம வந்து இந்த மாடர்னைஸ்டு வாரில் வந்து நம்ம பார்த்தது இஸ்ரேல் வந்து எப்படி வந்து ஹமாஸ் ஹவுதிகளோட அந்த மிசைல்ஸை வந்து வானிலையை அடித்து தகர்த்தாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து வீடியோஸ்லாம் பார்த்தோம். அப்போ வந்து இஸ்ரேலோட அயன் டோம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இஸ்ரேலோட அயன் டோம் வந்து உலகத்திலேயே மிகவும் எக்ஸ்பென்சிவான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது. நாம் வந்து இந்தியா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், நம்ம எப்பயுமே காஸ்ட் எஃபெக்டிவாக தான் நம்மளுடைய விஞ்ஞானிகள் வந்து செயல்படுவாங்க. அதாவது பாகிஸ்தான்லேருந்து வர்ற ஒரு டிஜிஐ ஒரு 5 லட்சம் 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு டிஜிஐ ட்ரோன்ஸை நாம் போயிட்டு வந்து ஒரு 20 லட்சம் 30 லட்சம் மதிப்புள்ள ஒரு மிசைலை வச்சு நம்ம அட்டாக் பண்ண மாட்டோம். அதனால தான் நம்ம வந்து சும்மா L-70 கன்னை வச்சு அவங்களது ஒரு 10 லட்ச ரூபா ட்ரோனுன்னா நாம் ஒரு 5 லட்ச ரூபா குண்டில் காலி பண்ணோம். இதை வந்து நம்ம இந்த L-70 கன்னை வந்து நம்ம மாடர்னைஸ் பண்ணி அதை வந்து ரேடாரோட கம்ப்யூட்டர் சிஸ்டத்தோட ஃபிக்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சுடுற மாதிரியான ஒரு மெத்தட் பண்ணியிருக்கோம். ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்டத்தட்ட அயன்டோம் அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து அதாவது ட்ரோன் அட்டாக் வந்துச்சுன்னா நம்மளுடைய L-70 பார்த்துக்கும், மிசைல் அட்டாக் வந்துச்சுன்னா நம்மளோட ஆகாஷ் பார்த்துக்கும், ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்துக்கும். சரி, S-400 நம்ம வந்து எதுக்கு வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா, S-400 வந்து கிட்டத்தட்ட 400லேருந்து 450 மீட்டரு சரௌண்டிங்கில் எந்த மிசைல் வந்து நம்ம மேலே லான்ச் பண்ணாலும் அட்டாக் பண்ணும். ஸோ S-400 missiles வந்து ஒரு ஹெவி வெப்பன். அது வந்து எப்படின்னா, பாகிஸ்தானில் இப்போ அணுகாயுதத்தை வந்து நம்ம மேலே லான்ச் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம நாட்டுக்குள்ளே உள்ளே வர்றதுக்குள்ளேயே 300 கிலோமீட்டருக்கு அப்பாலேயே நம்ம அதை அடிக்க முடியும். இல்லை 200 கிலோமீட்டர். நம்ம வேரியஸ் வெப்பன்ஸ் வந்து அந்த S-400 இருக்குது. அதாவது எந்தெந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ ரேஞ்சில் இருக்குன்ட்டு நாம் அதை சூஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு தான் வந்து S-400 வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய L-70 கன்னு, ஆகாஷ், பிரம்மோஸ், உங்களுக்கு தெரியும் அந்த அணு ஆயுத கிடங்குகளை வந்து அடித்ததெல்லாம் வந்து பிரம்மோஸ் மிசைல்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான டார்கெட்ஸை வந்து பிரம்மோஸ் மிசைலை வச்சு அடிச்சிருக்காங்க. இது ஒன்று. அதாவது நம்மளுடைய வெப்பன்ஸ் வந்து கடுமையாக சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சீன நிறுவனங்களுடைய அவங்களுடைய வெப்பன்ஸ் வந்து டோட்டலாக தோற்று போயிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீனாவோட மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது வந்து S-300க்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்லின HQ-9 out. நம்மளுடைய ட்ரோனை கூட HQ-9ஆல் எதிர்த்து தாக்க முடியலை. அந்த ரேடாரில் நம்ம ட்ரோனு, நம்ம ஏவுகணைகள் எதுவுமே அவங்களால ட்ரேஸ் பண்ண முடியலை. மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்து பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டது சீனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினால தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா PL-15E, J-10CE இதெல்லாம் வந்து சீனா, அதாவது வந்து இந்த பாகிஸ்தானுடைய போரில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது கிட்டத்தட்ட 80% ஆயுதங்கள் வந்து சீனா ஆயுதங்கள், 20% ஆயுதங்கள் வந்து துருக்கியோட ஆயுதங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா J-10CE போர் விமானம் அடித்து வீழ்த்தியிருக்கோம், J-17 அடித்து காலி பண்ணியிருக்கோம், PL-15E மிசைல்ஸை வந்து அடித்து காலி பண்ணியிருக்கோம், HQ-9 air defence system, HQ-16 air defence system, இது மாதிரி நமக்கு எதிராக வந்த எல்லா ஆயுதங்களையும் வந்து நம்ம வான்லேயே அடித்து காலி பண்ணியிருக்கோம். இதுலேருந்து என்ன அப்படின்னா, சீன நிறுவனங்கள்கிட்ட ஏற்கனவே ஆர்டர் பண்ணியிருக்கிறவங்க உலக நாடுகள் வந்து அவங்க காரணம் என்ன, சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை தூக்கிடுவான். விலை குறைவாக இருக்கக்கூடிய விமான ஆயுதங்களை வந்து இந்த சீனா வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லா நாடுகளுக்கும். அதனால தான் வந்து சீனா டெக்னாலஜியில் வந்து ரொம்ப மிக பெரிய அளவில் வளர்ந்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து சீனாவை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அப்படி இப்படின்லாம் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுனாலும் மற்ற மற்ற டெக்னாலஜிலாம் அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரி, ஜெர்மன் இது மாதிரி இதாக வந்து காப்பி பண்ணி அவங்க வந்து பெரிய ஆள் ஆகியிருந்தால் கூட இந்த டிஃபென்ஸ் வெப்பன்ஸ் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்கலை அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய போரில் வந்து நிரூபணமாகிருக்கு மக்களே. இதில் இன்னிலிருந்து சீன வெப்பன்ஸை தவிர்த்து இந்தியாவோட வெப்பன்ஸு உலக மார்க்கெட்டில் கொடி கட்டி பறக்க போகுது அப்படிங்கிறது கண்கூடாக நமக்கு தெரியுது மக்களே. ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.